இப்போ இந்த பாடலில் ஒவ்வொரு வரியாக பார்க்கலாம். ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு வார்த்தையும் இதில் அதில் உள்ள சுவையும் இனிமையும் நம்ம தனித்தனியாக அப்படியே பிரித்து மேய்ஞ்சு பார்த்தா தான் இதில் உள்ள அந்த சுவையை நாம் முழுமையாக உணர முடியும், அனுபவிக்க முடியும். இப்போ முத வரியை பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்தை பற்றி சொல்கிறார். அந்த ஒரு ஒரு நாடகம் நடக்கிறது, ஒரு திரைப்படத்தில் ஒரு காட்சி வருகிறது என்றால் அதனுடைய காட்சி எந்த ஒரு பின்னணியில் நடக்கிறது என்பதை அந்த படத்தினுடைய இயக்குனர், அந்த நாடகத்தினுடைய இயக்குனர் முடிவு செய்து அதைத்தான் முதல்ல காமிப்பாங்க. அதுபோல் இங்கே என்ன சொல்றாருன்னா, எந்த ஒரு ஒரு பின்னணியில் நடக்குதுங்கிறத முதல் சில வரிகளில் சொல்கிறார். நிலம் நீர் ஆற குன்றம் குழைப்ப. நிலம் நீர், நிலம்னா தெரியும், நீர்னா தெரியும், ஆறனா நிறைந்த, நிலம் நீர் ஆற, அதாவது நிலத்தில் நீர் முழுமையாக நிரம்பி இருக்கக்கூடிய அந்த ஒரு இடம். அங்கு வந்து குன்றம் குழைப்ப, குன்றம் அப்படிங்கிறது குன்று, மலை. அது எப்படி மலை எப்படி குழைக்கும், அதாவது வளரும், செழிக்கும். மலையில மரங்கள் செழிப்பாக இருக்கின்றன. அதாவது நல்ல ஒரு செழிப்பான ஒரு மலை என்றால் அதுல மரங்கள் நிறைய இருக்கும், பசுமையா இருக்கும். அதை சொல்லும்போது குன்றம் குழைப்ப அப்படிங்கிறாரு. அடுத்த வரியில பாருங்க, அகல்வாய் பைஞ்சுனை பயிர்கால் யாப்ப. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இது. அகல்வாய் பைஞ்சுனை, சுனைனா தெரியும் உங்களுக்கு, மலையில தண்ணி தானாகவே வரக்கூடிய அந்த இடத்துக்கு பேரு சுனைன்ட்டு பேரு. அதுல வந்து அந்த சுனையில் உள்ள தண்ணீர் எவ்வளவு இனிமையான தண்ணீர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ நீங்க பழமுதிர்ச்சோலையில் அழகர் கோயிலில் போனீங்க அப்படின்னா அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த சுனை, தண்ணீர் சுனை, அதுலேருந்து வரக்கூடிய அந்த தண்ணீருடைய இனிமை, இனிமை குளிர்ச்சி, இந்த இரண்டுமே நம்ம எங்கே போய் பார்த்தாலும் அது மாதிரியான ஒரு சுவை பார்த்தது பார்த்துருக்க முடியாது. அதுபோல் சுனை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு குளிர்ச்சியையும் இனிமையும் தரக்கூடிய இடம், தண்ணீர் வரும். நான் கூட லண்டனில் நான் வந்து படிக்கும்போது அங்கே இந்த தேம்ஸ் நதி, தேம்ஸ் நதியினுடைய ஆரம்பம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி போய் பார்க்கும்போது அந்த இடத்த போய் பார்த்தோன்னா அப்படியே ஒரு சுனை மாதிரி தான் தண்ணி வந்து ஊற்றெடுத்து வருகின்றது. அதுலேருந்து ஒரு சின்ன ஓடை மாதிரி உருவாகி அதுக்கப்புறம் பெரிய ஆறாக உருவாகிறது. பெரும்பாலான ஆறுகள் சுனைகளில் உருவாகி தான் வருது அப்படிங்கிறத நம்ம அதனுடைய மூலத்திற்கு சென்று பார்த்தா நமக்கு தெரியும். அது மாதிரி உள்ள ஒரு அகல்வாய் பைஞ்சுனை. அப்போ இது மலையில் உள்ள ஒரு பள்ளத்தாக்கு, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சுனை, அதில் அந்த சுனையினுடைய வாய் வந்து பெருசாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ அதுலேருந்து ஒரு நதி, அதாவது அதுலேருந்து ஒரு ஆறு, ஒரு நீரோடை அதுலேருந்து உருவாகிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே நினச்சி பாருங்க. அதாவது மலை, அங்கே ஒரு பள்ளத்தாக்கு, அங்கே வந்து நிலத்தில் நீர் நிரம்பி இருக்கின்றது, குன்றம், அந்த குன்று தழைத்திருக்கின்றது, மரங்களால் செழித்திருக்கின்றது. அங்கே ஒரு அகல்வாய், பெரிய வாயை உடைய பெரிய பரந்த ஒரு சுனை இருக்கின்றது, அதிலிருந்து நீர் வந்து கொண்டிருக்கின்றது. கற்பனை பண்ணும்போதே நம்ம இப்போ அங்கே இந்த நொடியே அங்கே இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது இல்லையா நமக்கெல்லாம். அந்த இடத்துல பயிர்கால் யாப்ப, அதாவது பயிர்கால், பயிரினுடைய கால்கள், அதாவது பயிரினுடைய அடிப்பகுதிகள், செடிகளினுடைய அடிப்பகுதிகள் யாப்ப ஒன்று சேர்ந்து, ஒன்று சேர்ந்துன்னா அப்போ நெருக்கமாக செடிகள் வளர்ந்துருக்குது, அவ்வளவு செழிப்பான மண், அவ்வளவு தண்ணீர் வளமாக இருக்கக்கூடிய இடம்.